வணக்கம். இன்றைக்கி எல்லோரும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உருண்டை குழம்பு. என்னது உருண்டை குழம்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. அதுக்கு என்னென்னா சில பேர் வந்து குருமா குழம்பு மாதிரி தாளிப்பாங்க, கறி குழம்பு மாதிரி. நாம் அந்த மாதிரி தாளிக்க மாட்டாங்க. நாம் வந்து என்ன தாளிப்போம்னா இந்த மாதிரி கடுகு, வெந்தயம் 2, அப்புறம் ஜீரகம் 2, மீன் குழம்பு எப்படி வாசனை இருக்கும் அது மாதிரி ஜீரகம் 2, பெருஞ்சீரகம் 2, இப்படி தாங்க தாளிப்போம். அடையே தாளிப்பு வாசனை வருதா? வரும்பொழுதே என்ன பண்ணணும்? நல்ல வாசனையாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து 2 கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு ஆனியன் 2 போட்டு, ரொம்ப வேணாம், 2 கார்லிக்கு 2 பல் போதுங்க. இது போட்டு இது நல்லா வதங்கட்டும். அப்படியே வெயிட் பண்ணுங்கள். வதங்க போதா? வதங்கட்டும் வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு புளி, நமக்கு எவ்வளோ தேவையோ புளிப்பு அவ்வளோதாங்க. அந்த புளிப்பை எடுத்துகிட்டு புளி கரைச்சி நான் வச்சுருக்கேன். ஸோ புளி கொஞ்சோண்டு கரைச்சிட்டு அது தக்காளி பழம் கொஞ்சம் கரைச்சிட்டு அப்படியே தண்ணியாக தாங்க இருக்கணும் இதில். ஏன்னா நம்ம உருண்டை போட்டோன்னா கொஞ்சம் மொத்தமாகிடும். அதனால் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கா? ஓகே, சரி இருக்கட்டும். இப்போ என்னென்னா அப்படியே வந்து என்ன ஆச்சுன்னா நல்லா கொதிக்கும். வெயிட் பண்ணுங்கள். இதில் என்னென்ன போடணுன்னு நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் இருங்க, அப்படியே இருங்க. இப்போ வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு தாங்க குழம்பு கொதிக்க வைக்கணும். நான் கரைச்சி மட்டும் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு வச்சுருந்தேன். ஸோ மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எவ்வளோ மிளகாத்தூள் வேணுமோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு கண்டி போடுற போதும், எங்களுக்கு ரொம்ப காரமாயிடும். மல்லித்தூள் போடலாம். சில பேர் மிளகாவும் மல்லியும் சேர்ந்தே கலந்தே அரைச்சி வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருந்தீங்கன்னா அவங்க எங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் நிறையனா காரையை போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு கலந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் உருண்டை குழம்புலாம். ஓகே, அவ்வளோதான் போதும். இன்னும் கொஞ்சோண்டு வேணால் போட்டுக்கலாம், ஏன்னா கொத்தமல்லி உடம்புக்கு நல்லது இல்லையா? அவ்வளோதான் போதும். இது போருங்க, நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போது தண்ணியாக தானே வச்சுருக்கோம், மூடி வச்சிடலாம். எல்லாம் போட்டோம், உப்பெல்லாம் போட்டு எல்லாம் கரைச்சி வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து இதையும் தாளித்து கொட்டி வச்சாச்சு. உருண்டை குழம்புக்கு வேறு என்ன பண்ணணும் அப்படின்னா, உருண்டை குழம்புக்கு கடலப்பருப்பு கொஞ்சம், கொஞ்சோண்டு துவரம்பருப்பு கலந்து ஊற வச்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஊற வச்சு அதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடினா கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணுங்க. அரைச்சிட்டு அதில் கருவேப்பிலை எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். வச்சுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, அடுத்தது வந்து கொஞ்சோண்டு உங்களுக்கு வந்து வெங்காயம், ஆனியன், கார்லிக்கு கூட கொஞ்சம் கட் பண்ணி அதில் போட்டு செமையாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், பாருங்கள், அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அப்படியே நம்ம என்ன செய்யணும், அதில் கொஞ்சம் தேங்காய் பூ, ஏன்னா தேங்காவும் சோம்பும் அரைச்சி லாஸ்ட்டாக ஊற்றுவோம் இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு தேங்காய் பூவும் போட்டு இதில் என்ன செஞ்சுக்கணும், நல்லா பிசைஞ்சு உருட்டை ஆக்கிக்கணும். உருண்டை ஆக்கிக்கணும், உருட்டை ஆக்கிக்கூடாது, உருண்டை ஆக்கிக்கணும். நான் சிம்மில் வச்சு தாளிச்சோமா, அதனால் நம்ம ஃபுல்லில் வைக்கல குழம்ப. குழம்ப ஃபுல்லில் வச்சா தான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கொதி வரும். நல்லா நல்லா அந்த வாடை போட்டும். வாடை போனதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோமா, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோமா, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோமா, இந்த பருப்புகள் அரைச்சி வச்சுருக்கோமா. நான் கொஞ்சமாக தான் போட்டேன், எப்போதும் நிறைய போட்டு போட்டு மீதி நிறைய வந்துடுது. அதனால் உருண்டை மட்டும் குழம்பு மட்டும் வச்சுக்கலாம், தொட்டுக்க வேறு ஏதாவது பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. இல்லைன்னா நாங்கள் என்ன செய்வோம், உருண்டையில் இந்த மாவுலேயே கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு இதிலே என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, இதையே குட்டி குட்டியாக தட்டி இப்படி இப்படி பிடிச்சி இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி தட்டி தட்டி இப்படி பிடிச்சி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா இது ஒரு வடை. இது வடை உளுந்து வடை இல்லைங்க, கடலப்பருப்பு வடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ வந்து போதும், வச்சுட்டோம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இதில் வந்து என்னென்ன போட்டுக்கணும், உப்பு, நம்ம பருப்பு ஊற வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்சியில் வந்து அதில் 2 சோம்பை போட்டு அரைச்சாச்சு. அரைச்சாச்சுன்னா ரொம்ப குழைவாக இல்லாமல் ஓரளவுக்கு அரை போட்டுட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள், உப்பு, அதான் உப்பு போட்டிருக்கோமா, கருவேப்பிலை, ஆனியன், அப்புறம் வந்து நம்ம என்னது அது கார்லிக்கு, பூண்டு, வெங்காயம் அதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு எல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன வயசில் இதை வந்து உருட்டி விட்டு இட்லி பானையில் வேக வச்சு எங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் அடிச்சுப்போம். ஆஹா ஆஹா பார்த்தா குழம்புல உருண்டை வருமா? இல்லை, எங்கள் வீட்டில் நிறைய போட்டு செய்வாங்க, அதனால் குழம்புக்கும் வருங்க. இப்போ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? அது வரைக்கும் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்காட்டி குழம்பு செமையாக கொதிக்குதுங்க. இங்கே பாருங்கள். ஓகே, நான் அந்தாண்ட வச்சுட்டு எல்லாத்தையும் கிட்டக்கே வச்சுருக்கேன். அப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குதா? செமையாக கொதிக்குதா? குழம்பு கொதிக்குது இல்லையா? அப்படியே கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 4-5 கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா வாசனை அந்த இது போகட்டும், மிளகா மல்லி தூளோட அந்த ஸ்மெல் இருக்குல்ல, அது போகணும். மல்லி குழம்பு அதை மட்டும் எடுத்து சூப்பர். இப்போ வந்து நல்லா கொதி போக வாசனை செம்மையாக எல்லாத்துலேயுமே அடுப்பில் வச்சு அது செஞ்சாலே அது ஒரு வாசனை தான் இல்லையா? நான் மாவு கையோடையே வச்சுட்டேன், பரவாயில்ல, அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கொதிக்கட்டும். இப்போ என்னாச்சுன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா? கொதிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். என்ன சமையலோ எதிர்த்து கேட்க யாரும் இல்லை என்ன சமையலோ, அன்னி சமையல் தின்று தின்று மரத்து போனதே, என்னடி நாக்கு மரத்து போனதே, அடுத்த அன்னி சமையல் ருசிக்க ஆசை வந்ததே, அடியே மோகனா அடுப்படி எனக்கென சொந்தமா அப்படின்ற மாதிரி ஒரு அட்டகாசமான பாடல். கம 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 வாசம் வருதே, ஆ உருண்டை குழம்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா கம கமன்னு வாசனை வந்து அந்த புளி, அந்த புளிக்கரைசல். சில பேர் பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிக்கும் போதே உப்போட ஸ்மெல் வந்து உப்பு இருக்கா இல்லையா, போதுமான அளவு இருக்கான்னு கூட கண்டுபிடிச்சிருவாங்கங்க. அந்த அளவுக்கு அவங்க இந்த வாசனையை நுகர்ந்தே உப்பு எவ்வளோ தூரம் அதில் ஊறி இருக்கு, பத்துதா பத்தலையா கூட இருக்கான்னு கூட கண்டுபிடிச்சிருவாங்க. எங்கள் அம்மா கண்டுபிடிப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கெல்லாம் நிஜமாவே தெரியாதுங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வாயில் வச்சு ருசி பார்த்தா தான் தெரியும். இப்போது நம்ம இவ்வளோ நேரம் கொதிச்சிச்சு இல்லையா, செமையாக கொதிச்சிச்சு. தண்ணியாக தான் வச்சுருக்கோம், அப்புறம் திக்காக மாறிடும். இப்போ வந்து நம்ம உருண்டையை போட்டுடலாமா? இதோ குட்டி குட்டி உருண்டையாக போட்டுடலாம். குட்டி குட்டி உருண்டையாக போடுறோம். ஓகே, சில பேருக்கு இது தெரியாதுங்க, பயப்படுவாங்க, கரைஞ்சிரும் அப்படியே குழம்போட போயிடும்னு பயப்படுவாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து குழம்போடலாம் கரைஞ்சி போகாது. நான் காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே இருக்கும். ஸோ அப்படியே இருக்கும். சரி, செமையாக இருக்கா பாருங்களேன். இதுலேயே ஒன்று செய்ய போகிறோம் பாருங்களேன். இதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் வடை கூட செய்யலாம் போல் இருக்குது. ஒரு 5-6 வடை போதும். குழம்புக்கு வந்து ஆளுக்கு 2 2 தான் வச்சு சாப்பிட்றாங்க, அதுக்கு மேலே யாரும் சாப்பிட்றதில்ல இல்லையா? போதும், இதோட வச்சு மூடிடலாம். நம்ம இருக்கிற கொஞ்சம் மாவில் இப்போ கரண்டியெல்லாம் போட்டு கிண்டக்கூடாதுங்க. இப்போ கரண்டி போட்டு கிண்டிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம அந்த பிளேட் எடுத்து மூடி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, மேலாப்பில் இப்படியே மூடிட்டோம்னா கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா அதுவே அப்படியே மேலே மிதந்து மேலே வந்திருக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிச்சிச்சுன்னா நல்லா வெந்துடும். அதை பாருங்க, நான் உருண்டை எவ்வளோண்டு மாவு வச்சுருந்தேன், அதுதாங்க இதில் ஸ்பெஷலே. இத்தினோண்டு மாவு வச்சுருந்தேன், அதுலேயே பாருங்கள் மீதி வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளவே தான் போதும், ஆளுக்கு 2 உருண்டை குழம்புக்கு. இதை என்ன பண்ணலாம், இதில் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருப்போம், ரொம்ப போட மாட்டோம். அதனால கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதில் ஆட் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தா வடை தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி கொதிச்சு மேலே வந்திருக்கான்னு பார்க்கலாமா? டொட்டடைங் பாருங்கள், இதை பாருங்கள், அப்படியே பொங்கு வருது பாருங்கள், மேலே வருது பாருங்கள். நான் சொன்னது கரெக்டாக? அப்படியே மேலே வருது பாருங்கள், வருதா? அப்படியே வேகட்டும். இதுக்கிடையில் இப்படியே ரெடி ஆயிடுச்சு. இப்போது உருண்டை குழம்பு பக்குவமாக அழகாக வந்துட்டுருக்கு. ஓகேவா? அடுத்து இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, தேங்காய் கொஞ்சோண்டு சோம்பு அரைச்சி அதில் ஊற்றிடணும். ஓகேவா? ஊற்றிடலாமா? இப்போ ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சம் வேகட்டும். இது என்னடா இது நீளமான வீடியோவாக வருதுன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நீளமான வீடியோ தான் வருது. இப்போது நான் ஏன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வேர்த்து விறுவிறுத்து போய் நிற்கிறேன் நான், எப்படி தெரியுது எனக்கு தெரியல. பேக் சைடு காமிச்சிருக்கேன், நான் நிற்கிறது தெரியுதான்னு கூட எனக்கு தெரியல. கேமரா திருப்பினோன்னா மாறிடுமோன்னு எனக்கு தெரியல. கேமராவை திருப்பிட்டோம்னா சமயத்தில் எனக்கு டக்குன்னு வீடியோ ஆஃப் ஆன மாதிரி ஆகிடுது செல்லில். நானும் குழம்பு கொதிக்கிறதுக்கு மேலே தாங்க வச்சுருக்கேன். செமையாக இருக்குல்ல, நல்லா அழகாக அது வருங்க. நம்ம போட்ட உருண்டை போதும், இது போதும் குழம்புக்கு, எதுக்கு அளவுக்கு அதிகமாக? சூப்பராக இருக்குல்ல? ஆஹா, குழம்பு கொதிக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன இவ்வளோ தண்ணியாக இருக்குன்றீங்களா? ஆமாங்க, தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அந்த தேங்காய் ஊற்றிட்டோம்னா திக்காக வந்துடும். அது போதும். நல்லா இருக்குல்ல, செமையாக இருக்குது. யாருக்கெல்லாம் உருண்டை குழம்பு பிடிக்கும்? இப்போ எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் நாங்கள் தியாகம்மான்னு தான் கூப்பிடுவோம், அவங்க பேரில் அதாங்க. அவங்க வீட்டில் உருண்டை குழம்பு எப்படி வைப்பாங்கன்னா, பெருஞ்சீரகம் சோம்பு போட்டு தாளித்து, கருவேப்பிலை தாளித்து, கொஞ்சோண்டு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா போடுவாங்க, ஒரு ஆனியன் ஒன்று கட் பண்ணி போட்டுருவாங்க. அவங்க எப்போதும் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நாலு பல்லு, நாலு பல்லு இல்லை, அதாவது பல்லுன்னு சொன்னோம்னா எதை சொல்லுவோம், பூண்டை தான் சொல்லுவோம். இது பல்லு இல்லைங்க. ஆனியனில் ஒரு 4 சின்ன வெங்காயத்தை எடுத்து அதை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு என்ன செய்வாங்கன்னா, நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு தாளிச்சிருவாங்க. தாளிச்சிட்டு தக்காளி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வேக வச்சு மசிச்சிருவாங்க. குருமா குழம்பு எப்படி வைப்பாங்க, வேக வச்சு மசிச்சு இதில் ஊற்றிடுவாங்க. இதில் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு கொதிக்க வச்சுருவாங்க. கொதிக்கும் பொழுது இந்த உருண்டை பதம்லாம் அதே தான், உருண்டையெல்லாம் அதே தான் செய்வாங்க. உருண்டையை செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அதில் போட்டு அழகாக உருண்டை குழம்புக்கு உருண்டையை நல்லா போட்டு எடுத்து ஆஸ் யூஷுவல் தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு கொதிக்க வச்சு எடுப்பாங்க. ஆக மொத்தம் அவங்களோடது வந்து கறிக்குழம்பு மாதிரி அப்படி செய்வாங்க. குருமா குழம்பு கறி குழம்புலாம் கொஞ்சம் ஒரே மாதிரி டேஸ்ட் தானங்க வரும், அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நாம் வந்து கொஞ்சம் புளிக்குழம்பு டேஸ்ட்டில் புளி கொஞ்சம் போட்டால் தான் நமக்கு பிடிக்கும். அதனால புளிக்குழம்பு டேஸ்ட்டில் நம்ம தாளிக்கிறது வந்து இப்போ கடுகு, அவங்க வந்து பட்டை கிராம்பு கூட போடுவாங்க, தாளிப்பாங்க. பட் எங்கள் வீட்டில் பட்டை கிராம்பு போட்டால் பிடிக்க மாட்டேங்குது யாருக்கும். அதனால இந்த மாதிரி தாளித்து இந்த மாதிரி செஞ்சு ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன் நான், இந்த உருண்டை குழம்புல வந்து கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டேன். எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் பட்டை கிராம்பு ஸ்மெல் பிடிக்கலையே, ஏன் அதை தாளிச்சிங்கன்னு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணிட்டோம், இன்னைக்கு அதை தாளிக்கலை. அப்புறம் வேறு எதை தாளிச்சிங்க அப்படின்றீங்களா? அதான் சொல்லிட்டேனே, கடுகு, வெந்தயம், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், அதாவது கருவேப்பிலை, ஆனியன், கார்லிக் இதெல்லாம் போட்டு தாளித்தோம். எதுக்குன்னா நல்லா எதுக்கு அட ருசிக்கு தான், அந்த டேஸ்ட்டு வரணும் தான். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ அரைச்சி வச்ச அந்த தேங்காவை அதில் ஊற்றிட போகிறோம். ஓகேவா? தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் சோம்பு போட்டு இந்நேரம் தாராளமாக வெந்திருக்கும். ஊற வச்ச பருப்புலாம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான். ஆனால் இவ்வளோ நேரம் நம்ம கொதிக்க வச்சிட்டோம், வேக வச்சிட்டோம். இதோ நம்ம உருண்டையை பார்த்துட்டே இருங்க, அதை போட்டுருவோம். குழம்ப வந்து அடுப்பில் வந்து இப்போ இதை ஊற்றிட்டு வரேன் உங்களுக்கு. ஓகே, வாஷ் பண்ணி வேறு ஊற்றணும் இல்லையா, வெயிட் பண்ணுங்கள் ஒரே நிமிஷம். சூப்பரோ சூப்பர், செமையாயிட்டு குழம்பு. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே அலசி ஊற்றிட்டோம்னா சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், ஊற்றிட்டோம். அப்பா செமையாக இருக்கு இல்லையா, செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு கொதிக்க வச்சா நிப்பாட்டி இறக்கிடலாம், அவ்வளவே தான், முடிஞ்சிருச்சு உருண்டை குழம்பு. யாருக்கெல்லாம் கம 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 வாசம் வருதே உருண்டை குழம்பு, கம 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 வாசம் வருதே உருண்டை குழம்பு. எவ்வளோ சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு அட்டகாசமாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் அது தாங்க. சாப்பிட்டுலாமா? யாருக்கெல்லாம் உருண்டை குழம்பு பிடிக்கும்னு பார்த்து அழகாக சாப்பிடுங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்ச சொன்னோம். கோலா உருண்டை குழம்பு எப்படின்னு நான் சொல்லித்தரேன். ஆனால் அது வந்து அதுக்கு மெயின் வந்து பொட்டுக்கடலையும் தேங்காய், சின்ன வெங்காயம், மெயின் வந்து கொத்துக்கறி. கொத்துக்கறி தான். இதோ ஒரு கொதிக்க வச்சிருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அந்த காலத்துலலாம் மீன் குழம்புலாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்வெஜ்லாம் செய்யும் பொழுது அடுப்பில் செய்வாங்க இல்லையா? அடுப்பில் செய்யும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி குழம்புலாம் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு திருஷ்டி பட்டுருமா, எல்லோரும் பார்ப்பாங்க, அரியறது அப்படி. எப்போதுமே மீன் கழுவுறது அறியக்கூடாது, பார்க்கக்கூடாதும்பாங்க. பார்த்தா குழம்புல ருசி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாலாம். இப்போ என்ன செய்வாங்கன்னா, இதை எடுத்து அப்படியே அடுப்புக்குள்ளே ஊற்றிடுவாங்க. அது வந்து விறகடுப்பு. இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது என்ன அடுப்பு? கேஸ் அடுப்பு. ஸோ அதனால அந்த மாதிரிலாம் ஊற்றிடாதீங்க, விறகடுப்பில் ஊற்றிடுவாங்க, அது மாதிரி தான் ஊற்றுவாங்க. யார் வீட்டிலலாம் இப்படி செய்வாங்க, யார் அம்மாலாம் இந்த மாதிரி குழம்பு வைப்பாங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, bye, see you.